Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 2 ஒளியியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியா தவறா அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் சரியா தவறா, இது கீழே வந்து 4 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். தேர்ட் ரோமன் சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அடர்வு மிகு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகமானது அடர்வு குறை ஊடகத்தில் இருப்பதை விட அதிகமாக இருக்கும். ஆன்சர் வந்து தவறு. இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா, அடர்வு மிகு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகமானது அடர்வு குறை ஊடகத்தில் இருப்பதை விட குறைவாக இருக்கும். இந்த அதிகமாக இருக்கலாம், அந்த இடத்துல வந்து குறைவாக அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணணும். இருப்பதை விட குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இந்த ஃபுல் சென்டென்ஸ் வந்து ஆன்சராக நெக்ஸ்ட் லைனில் எழுதணும். So one second answer read பண்ணுறேன். அடர்வு மிகு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகமானது அடர்வு குறை ஊடகத்தில் இருப்பதை விட குறைவாக இருக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், லென்ஸின் திறனானது லென்ஸின் குவிய தொலைவை சார்ந்தது. ஆன்சர் சரி. லென்ஸின் திறனானது லென்ஸின் குவிய தொலைவை சார்ந்தது. ஆன்சர் வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் தூர பார்வை ஏற்படுகிறது. ஆன்சர் வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா, விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் கிட்ட பார்வை ஏற்படுகிறது. இதுதான் வந்து சரியான கூற்று. ஓகே, இந்த தூர பார்வை அப்படின்னு இருக்கலாம், இந்த தூர இதை வந்து கட் பண்ணிவிட்டு கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட பார்வை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் கிட்ட பார்வை ஏற்படுகிறது. ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், குவி லென்ஸானது எப்போதும் சிறிய மாய பிம்பத்தையே உருவாக்கும். ஆன்சர் வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா, குழி லென்ஸ், இந்த குவியை கட் பண்ணிட்டு குழின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. குழி லென்ஸானது எப்போதும் சிறிய மாய பிம்பத்தையே உருவாக்கும். இதுதான் வந்து சரியான கூற்று. சரியான கூற்று ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். குழி லென்ஸானது எப்போதும் சிறிய மாய பிம்பத்தையே உருவாக்கும். இதுதான் வந்து சரியான கூற்று. இதோட யூனிட் 2ல் உள்ள சரியா தவறா அதில் உள்ள 4 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 2ல் உள்ள பொறுத்துக்குள்ள அந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.